ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நேற்றுக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டு வெளிநாட்டு பெண்கள் யூகேயில் இருக்கிறவ மகாபெரியவாளை வந்து பார்த்துருக்கா, பேசியிருக்கா. ஒரு 2-3 மணி நேரம் பேசியிருக்கா. அது வரைக்கும் பக்தர்கள் காத்துன்ருக்கா. காத்துன்ருக்கிறவாளுக்கு என்ன தோன்றுறது? அவள்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவ, நமது கலாச்சாரம் தெரியாது, நம்ம கலாச்சாரத்தை மதிக்க மாட்டா, நம்மெல்லாம் Periyava ளை நடமாடும் தெய்வமாக நினச்சிட்டுருக்கோம், சாட்சாத் கையிலை வாசன்னு நினச்சிட்டுருக்கோம், ஆனால் நமக்கு தரிசனம் தராமல் அவள் கூட பேசின்னு இருக்காளேன்னு எல்லாம் முணுமுணுக்கராக பேசுகிறேன். Periyava வந்தாச்சு. Periyava ளுக்கு தெரியறது, தெரியாமல் இருக்குமா அவருக்கு? Periyava என்ன பண்ணுறார்? தனது தொண்டர், தனக்கு கைங்கரியம் பண்ணுற ஒரு சிப்பந்தியை கூப்பிட்டு சொல்கிறாராம், டேய் அவள்லாம் இவ்வளோ நேரம் நான் பேசின்னு இருந்ததை பற்றி எல்லாம் அவள் மனசில் நினச்சிட்ருப்பா, சில பேர் முணுமுணுத்திருப்பா. அவள் வந்தவ ரெண்டு பேர் யார், என்ன, எதுக்காக வந்திருக்கா, அதெல்லாம் அவளுக்கு தெரியாது. ஏன்னா இவளாம் இவ்வளோ நேரமாக என்னடா Periyava இன்னும் வரலையேன்னு கவலைப்பட்டதுனால அவளை பற்றி கொஞ்சம் சொல்லிடு அவகிட்ட யாருன்னு அப்படிங்கிறது. இதெல்லாம் Periyava ளுக்கு அவசியம் இல்லை. இதெல்லாம் மற்றவாளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஒரு மகானுக்கு அவசியமாக என்ன? வந்தவ யார், எதுக்காக வந்திருக்கா, அதெல்லாம் அவர் சொல்கிறார், யாருன்னு சொல்லு அப்படின்னு. அந்த Periyava ளுக்கு கைங்கரியம் பண்ண அந்த சிப்பந்தி இங்கே இருக்கிறவளை பார்த்து பேச ஆரம்பிக்கிறார். இப்போ வந்தாலே ஒரு ரெண்டு பேர், அவள் வந்து யூகேயில் இருக்கிறவ, இவ்வளோ நேரம் பெரியவாட்ட பேசின்னு இருந்தேன், இவ்வளோ நேரம் பெரியவாட்ட பேசிட்டு இருந்தேன். நீங்கள்லாம் பார்த்துருப்பீள், என்னடா அது இந்த மகான்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கா, மகானும் அவா கூட பேசிகிட்டு இருக்காளேன்னு உங்கள் அத்தனை பேருக்கும் சின்ன சின்ன கேள்விகள் எல்லாம் உங்கள் மனசில் தோணிருக்கு. சில பேர் பேசியிருக்கீள். அவள் யார் அப்படின்னா, அவள் யூகேயில் இருக்கிறவ mahaperiyava தரிசனத்துக்காக வந்திருக்கா. 3 நாளாச்சு அவள் வந்து. 3 நாளைக்கு முன்னாடி mahaperiyava தரிசனத்துக்காக உள்ளே வந்த. அப்போ நான் mahaperiyava வந்துட்டுருக்கா, நான் முன்னாடி போயின்னு இருக்கேன். அவள் திடீர்னு எங்கிட்ட நெருங்கி பெரியவாளை பார்க்கணும், பெரியவாள்கிட்ட பேசணும் அப்படின்னு எங்கிட்ட சொன்னால், நான் என்ன சொல்ல முடியும்னு யோசிக்கிறப்ப பெரியவாளே பக்கத்தில் வந்துட்டா. பக்கத்தில் வந்துட்டு அவளை பார்த்துட்டு ஜஸ்ட் வெயிட் அப்படின்ன. ஜஸ்ட் வெயிட்டு இது இருக்கோ வந்துடுறேன் அப்படின்னு அர்த்தம். அது ஜஸ்ட் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு Periyava போயிட்டா. Periyava ஜஸ்ட் வெயிட்டுன்னு சொன்னதுனால அதே இடத்துல எந்த இடத்துல நின்னாலும் அதே இடத்துல அப்படியே நிற்க ஆரம்பித்தா. கொஞ்ச நேரம் கழித்து உட்கார ஆரம்பித்தா. Periyava வரல, Periyava வரல. 3 நாள் கழித்து இன்றைக்குத்தான் Periyava அவளை கூப்பிட்டு அவள் பேசின்னு இருக்க. அப்படின்னா அந்த சகிப்புத்தன்மை. இப்போ சொன்ன பத்தில சலிப்பு சொன்ன இல்லையா, போன உடனே நமக்கு தரிசனம் கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு கோவிலுக்குள்ளே போகிறோமா, நம்ம என்ன நினைக்கிறோம், போன உடனே அந்த ஈஸ்வரனுக்கு ஒரு ஆரத்தி காமிக்கணும், வந்து நமக்கு பிரசாதம் கொடுக்கணும், உடனே நம்ம வெளியே போகணும், அடுத்து அம்பாள் சன்னதிக்கு போகணும், அங்கேயும் நம்ம காக்க வைக்காமல் உடனே தீபாராதனை நடக்கணும். நம்மெல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். ஒரு கொஞ்ச நேரம் காத்துன்னு இருக்கணும், அம்பாளுக்கு ஏதோ அபிஷேகமாயிருக்கு, அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஏதானு ஒன்று சொன்னால் கூட, கொஞ்சம் லேட்டானா கூட என்ன இன்னுமா அலங்காரம் முடியல அப்படின்னு கேட்குறவெல்லாம் இருக்கா இன்னைக்கு. இங்கே பாருங்க, அந்த சிப்பந்தி சொல்கிறார், ஜஸ்ட் வெயிட்டுன்னு சொன்னார். 3 நாளாக இதே இடத்துல உட்காந்துருக்கா, இதே இடத்துல அப்படியே தூங்குறா, காலங்காலத்தில் ஸ்நானம் அதெல்லாம் பண்ணுறா, மிச்சப்படி இதே இடம்தான். அவளுடைய ஆகாரம் என்னென்னா, நாங்கள் பால் அப்பப்போ கொடுக்குறோம், பழங்கள் ஏதான கொண்டு வந்து கொடுக்குறோம், அதை மட்டுமே சாப்பிட்றா. வேறு ஏதான ஆகாரம் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் வேண்டான்ட்டேன். நாங்கள் பெரியவாளை பார்க்குற வரைக்கும் நாங்கள் விரதம் இருக்க போகிறோம். என்ன ஒரு குணம் பாருங்களேன், பெரியவாளை பார்க்குற வரைக்கும் ஒரு விரதம் நாங்கள் மேற்கொள்கிறோம், அதனால் எங்களுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், அவர்கிட்ட நாங்கள் காத்துன்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னேன்.
ஒரு நாள் போச்சு, Periyava அவகிட்ட வரவே இல்லை, Periyava அவளை கூப்பிடவும் இல்லை. எனக்கு என்னடா அது பாவம் ஒரு நாளாக உட்காந்துன்னு இருக்காளே, அதே இடத்துல இருக்காளே அப்படின்னு நானாக அவகிட்ட போய் அந்த ரெண்டு பெண்கள்கிட்ட போய், நான் வேணா Periyavaட்ட ஞாபகப்படுத்தட்டுமா, நீங்கள் வந்து உட்காந்துருக்கள், ஜஸ்ட்டு வெயிட்டுன்னு Periyava சொல்லிட்டு போனால் நான் அப்படின்னு சொல்லி நான் Periyavaட்ட ஞாபகப்படுத்தட்டுமான்னு என்கிட்ட அவகிட்ட நான் கேட்டேன். இப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன சொன்னா தெரியுமா? இப்போ சாதாரணமாக நம்ம யாருன்னு ஒரு விஐபியை பார்க்க போகிறோம், ஒரு முக்கியமான புள்ளியை பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அவரோட பிஏ கிட்டேயோ மேனேஜர்கிட்டேயோ கொஞ்சம் ஞாபகப்படுத்துவோங்களேன், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ Periyava தரிசனத்துக்கு போயிருக்கிற இந்த ரெண்டு பெண்கள்கிட்டையும் அவருக்கு கைங்கரியம் என்ற சிப்பந்தியை கேட்கிறார். சாதாரணமான இடத்துல இருக்கிற ஒரு பெண்களாக இருந்தால் என்ன சொல்லுவா? கேளுங்கோளே சொல்லுங்களே, நாங்கள் ஒரு நாளாக உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இந்த ரெண்டு பெண்களும் என்ன சொன்னா தெரியுமா? ஐயோ Periyavaட்ட சொல்லாதீங்க, அவருக்கெல்லாம் மறதி இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீள், Periyavaரோட மறந்து போயிருப்பா, அதனால் உங்களை பற்றி நான் அவகிட்ட சொல்லட்டுமான்னு நீங்கள் கேட்குறீள். அவருக்கெல்லாம் மறதி இருக்காது, அந்த மகானுக்கெல்லாம் மறதி இருக்காது. அவராக எப்போ கூப்பிடுறாரோ அது வரைக்கும் நாங்கள் எங்கேயோ இருக்கோம், அவராக கூப்பிடட்டும், அது வரைக்கும் நாங்கள் காத்துட்டுருக்கோம். தயவு செஞ்சு அவர்கிட்ட நீங்கள் எதுவும் சொல்லிடாதீங்கோ, அவருக்கு எந்த விதமான தொந்தரவு சிரமத்தை கொடுத்துடாதீங்கோ அப்படின்னு இந்த ரெண்டு பெண்களும் சொன்னால் அப்படின்னு இந்த சிப்பத்தை சொல்லின்னு இருக்கார். என்ன குணம் பாருங்கோ. பக்தி அப்படின்னா ஒரு ஆலயத்திலோ ஒரு சன்னதியிலோ காத்திருப்பு அப்படின்னா இந்த மனசு நமக்கு வரணும். இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.